Gem ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் உப்பு பரிகாரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். உப்பு உணவில் மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லை. ஆன்மீக ரீதியாகவும் உப்பு பல்வேறு பயன்களையும் நமது வேண்டுதல்களையும் நிறைவேற உப்பு பயன்படுத்தப்படுகிறது. பல ஆலயங்களில் நாம் கல் உப்பை கொண்டு பரிகாரம் செய்வதை பார்த்திருப்போம். கல் உப்பை நாம் அன்றாடம் வைத்து பூஜை செய்வதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகள் நமக்கு உண்டாகின்றது. பாவம் தீர வேண்டும் என்பதற்காக நாம் உப்பு நிறைந்த கடல் நீரில் குளித்து நமது பாவங்களை கழுவுகின்றோம். ஆன்மீக ரீதியாகவும் உப்பு பல்வேறு பயன்களையும் நமது வேண்டுதல்களையும் நிறைவேற உப்பானது பயன்படுத்தப்படுகிறது. உப்பானது செல்வத்தின் கடவுளான லக்ஷ்மி தேவிக்கு இணையாக கூறுகின்றனர். ஏனென்றால் லக்ஷ்மி தேவியும் கடலில் தோன்றியதால் தான் உப்பை ஜீவ ஆத்மாவிற்கு இணையாக ஒப்பிடுகின்றனர். கடலில் நீராடினால் சகல தோஷங்களும் நீங்கி நம்மை தூய ஆத்மாவாக மாற்றுகிறது. உப்பு வைத்து சுத்தி போடுவதால் நமது உடலில் உள்ள தோஷங்கள் நீங்கும். நாம் என்னதான் தீங்கு செய்தாலும் நல்வழியில் சென்றாலும் நம்மை அறியாமலேயே சில தவறுகள் நடக்கத்தான் செய்கின்றது. இதனை தடுக்கத்தான் உப்பை நாம் அன்றாடம் வழிபடுவதன் மூலம் நமது அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்கிறார்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் நினைத்தவை உங்களை நாடி வரும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இரண்டு கைகளிலும் கல்வுப்பை எடுத்துக்கொண்டு கிழக்கு புறமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். மடியில் காகிதத்தை வைத்து கைகளை தொடைகளில் வைத்து உள்ளங்கையை மேல் நோக்கி இருக்க வேண்டும். பின்னர் கைகளை இறுக்கமாக உப்புடன் சேர்த்து மூடிக்கொள்ள வேண்டும். அதன் பின்பு பாருங்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் மனதில் நினைத்து வேண்டினால் அது எல்லாம் கிடைக்கும் என்பது பெரியோர்களின் வாக்கு. நேயர்களே, இன்றைய பதிவில் உப்பு பரிகாரம் பற்றி பார்த்தோம். நீங்களும் உப்பை வைத்து தியானம் செய்து பலன்களை பெறுங்கள். நன்றி.